புதுசாக வாங்கின சாமந்தி செடி வாங்கின தொட்டிலே எப்படி பாதுகாக்கிறது, நல்லா வளர்க்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா செடி பாருங்கள். ஏற்கனவே நான் பூ காமிச்சின்னு இருப்பேன் அடிக்கடி இந்த தொட்டி வச்சு. இந்த கலர் வேறு பக்கத்து தொட்டி இது. இதுதான் இந்த தொட்டியில் இருக்கிறது. நல்லா அடுக்கு பூவாக வந்துருக்கு பாருங்க, நிறைய அடுக்காக இருக்குது. பக்கத்தில் கூட ரெண்டு மொட்டு இருக்குது. இந்த ரெண்டு மொட்டும் இதே சைஸ் வரணுன்னா இந்த பூவை நீங்கள் கட் பண்ணிடணும் பூத்த உடனே. அப்போ தான் ரெண்டும் பெரிய சைஸில் பூக்கும் ரோஜா பூ. இந்த பூ வந்து ஆரஞ்சு கலரு, கனகாம்பர கலர். ஆரஞ்சுன்னா ஆரஞ்சு கிடையாது, இது வந்து கொஞ்சம் ரோஸ் கலரில் தெரியும் வீடியோவில். ஏன்னா சன்லைட் இருக்கிறதுனால கலர் ஒரிஜினல் கலர் தெரியாது, அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நம்ம சின்ன தொட்டிலேயே இந்த சாமந்தி செடி பாருங்கள் நல்லா வளருது. அதுக்காக தான் நான் சொல்கிறது, வாங்கின சாமந்தி சப்போஸ் ரெண்டு செடி இருக்கும், ஒரு செடி வந்து இன்னொரு தொட்டிக்கு மாற்றிட்டு இந்த இன்னொரு தொட்டி இப்போ வாங்கின தொட்டிலே ஒரு செடி இருக்கும், அந்த செடி நம்ம எப்படி பாதுகாக்கிறது? ஏன்னா ரெண்டுமே மாற்றினா செடி சப்போஸ் காஞ்சி போச்சு சாமந்தி செடினா அதுக்கு நம்ம காஞ்சி போகாமல் எப்படி நல்லா வளர்க்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த செடி தான் வாங்கின செடி, சாமந்தி செடி. ஆனால் இதில் வந்து ரெண்டு செடி இருந்தது, நான் வேறு தொட்டிக்கு ஒன்று மாற்றிட்டேன். இப்போ இந்த செடி ஒரு செடி மட்டும் இதுலேயே தான் இருக்குது. நான் வந்து இதுலேயே வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சில டைமில் போயிடுது, நம்மளுக்கு காஞ்சி போயிடுது. அதுக்காக நான் இந்த தொட்டிலே ஒன்று மட்டும் இதுலேயே வளர்த்துட்டு ஒன்று மட்டும் தனியாக பிரித்து வச்சுட்டேன். இதில் இது வாங்கின தொட்டிலே சின்ன கப்பு இது. இந்த கப்புலேயே நம்ம எப்படி கொஞ்ச நாளைக்கு வளர்க்குறது அப்படின்னா, மண் வந்து கொஞ்சமாக இது போல் நீங்கள் லூஸ் பண்ணி விடணும். இது போல் லூஸ் பண்ணி விட்டோம்னா, அதாவது இது போல் கொஞ்சமாக மண் சாயில் கொஞ்சமாக கலந்து, ஏன்னா புதுசாக தான் வச்சுருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு தான் அது இருந்திருக்கும். மண் வந்து வேர் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து வேர் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, லைட்டாக கொஞ்சம் எடுத்து விடணும், லைட்டாக கொத்தியும் விடணும். அதாவது ரொம்ப பண்ணக்கூடாது, லைட்டாக தான் மேல் சாயில் எடுத்தால் மட்டும் கூட போதும். இது போல் நல்லா சாயில் நல்லா லூஸ் பண்ணிவிட்டு இந்த சின்ன தொட்டிலே எப்படி நம்ம சாமந்தி செடி வளர்க்குறதுன்னு சொல்கிறேன் நான். ஏன்னா சில டைமில் ரெண்டு செடியில் நம்ம ஒரு தொட்டிக்கு மாற்றிட்டோம், இன்னொரு செடியும் மாற்றிட்டு அதுக்கு அடிபட்டு காஞ்சி போயிடும்னா அப்படியெல்லாம் இல்லாமல் நான் சொல்கிறேன் நான். பாருங்கள், இந்த குட்டி பானையில் வந்து வெஜிடபிள் கம்போஸ்ட் பண்ணியிருப்போம். அதாவது காய்கறி வேஸ்டெல்லாம் வந்து மக்க வச்சுட்டு நம்ம பண்ணுறது எருவு. இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக வந்து இந்த சாயிலுக்குள்ளே சேர்க்கணும், லூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சேர்க்கணும். அதாவது எந்த அளவுக்குன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம போடணும். இது போல் பானையில் இல்லை சின்ன சின்ன குட்டி குட்டி டப்பாங்களில் கூட நீங்கள் பண்ணலாம். கம்போஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும்போது நல்லாவே வரும்.
இது போல் நம்ம நல்லா பாருங்கள், இந்த கம்போஸ்ட் போட்டுட்டு நான் சொல்கிறேன், இது போல் நம்ம செய்யணும். ஏன்னா உள் பாகத்துக்கெல்லாம் கொஞ்சம் வந்து கலந்து விடணும் மேல் சாயில் வந்து. இதில் வந்து கொஞ்சம் வந்து மணல் கலந்த மண் சேர்க்கணும் நீங்கள். பாருங்க, இது வந்து மணல் கலந்த மண். மண் கலக்காமையே நீங்கள் வெறும் ரிவர் சாண்டு மட்டுமே மணல் மட்டுமே போடலாம். மணல் கலந்த மண் இது போல் ரெடி பண்ணிட்டு நம்ம இது போல் மேல் சாயிலில் கலந்து விடும்போது சூப்பராக சாமந்தி செடி வளரும். ஏன்னா புதுசாக பண்ணுறவங்களுக்கு கூட கொஞ்சம் பிளான்ட்டு மாற்றுறதுக்கு பயப்படுவாங்க. அதனால ஒரு செடி மட்டும் மாற்றிட்டு ஒரு செடி இதிலே வச்சுக்கலாம் நம்ம, அதுக்கு சொல்கிறோம். சாயிலில் ரெடி பண்ணிவிட்டு இது போல் தண்ணி வந்து தெளித்து தான் விடணும் சாமந்தி செடிக்கு, அதிகமாக ஊற்றக்கூடாது. பாருங்கள், 3 வாட்டி இது போல் நான் ஊற்றிட்டேன், அவ்வளோதான். ஏன்னா மறுநாளும் நம்ம கொடுக்க போகிறோம். ஏற்கனவே அவங்க செம்மண்ணில் நட்டிருப்பாங்க, உள்பக்கம்லாம் ஈரப்பதம் இருக்கும். ஈரப்பதம் இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி விடக்கூடாது. இந்த சாமந்தி செடி பாருங்கள், நான் தண்ணி நேற்று காலையில் விட்டேன், நல்லா காஞ்சிருக்கு. இது போல் காஞ்சிருக்கும்போது லைட்டாக நம்ம இது போல் தெளித்து விடணும். ரொம்ப ஊற்றக்கூடாது. எதுக்குன்னா சில டைமில் நைட்டில் கூட மழை வரும் உங்களுக்கு, அதனால சொல்கிறேன் நான். இன்றைக்கி லைட்டாக இது போல் தெளித்து விடுறோம், நாளைக்கு ஊற்றிக்கலாம். இப்போது 2 டேஸ் ஒன்ஸ் வந்து நல்லா தண்ணி நிறைய ஊற்றிக்கலாம். டெய்லி வந்து இது போல் தெளித்து விடணும் தண்ணியை சாமந்தி செடிக்கு. இது போல் நம்ம தெளித்து கொடுக்கும்போது சாயில் வந்து உள்பக்கம்லாம் ரொம்ப தண்ணி தண்ணியாக இருக்காது, சாமந்திக்கு ஏற்ற சாயிலாக இருக்கும். ஏன்னா வாங்கின சாமந்தி நல்லா வளரணும், கண்டிப்பாக இந்த செடி பிழைக்கணும் அப்படின்னா இது போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்பப்போ வந்து நீங்கள் வந்து வாழைப்பழம் தோல் கூட நீங்கள் இப்போ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு இது நட்டு, நான் வாழைப்பழம் தோல் கூட இது கரைச்சிட்டு தண்ணி ஊற்றலாம் இந்த சாமந்தி செடிக்கு. அது போல் இப்போ நம்ம சாயிலில் கம்போஸ்ட் போட்டோம், இப்போவே நீங்கள் எந்த எரு கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் வளர வரைக்கும் விட்டுடலாம். அதாவது கொஞ்சம் பிரான்ச்சஸ் வந்தவுடனே வாழைப்பழம் தோல் கரைச்சி கொடுக்கலாம். பாருங்க, இது வந்து விஷ்போன் பிளான்ட்டு, நிறைய பூ பூத்துருக்கு. ஆனால் சின்ன செடியாக இருக்கும்போது மாற்றாமல் கொஞ்சம் பெருசாயிடுச்சு. இருந்தாலும் நான் வந்து வேறு மாடலில் இது செடி வளர்க்கணும்னு இருந்தேன், இருந்தாலும் பெருசாயிடுச்சு. பாருங்கள், இது வந்து ரோஸ் செடி, பட்டன் ரோஸு. இது போல் இந்த கலர் விஷ்போன் பிளான்ட் வளர்க்கும்போது பக்கத்தில் இந்த ரோஸ் பூ பூத்திருக்கும்போது உங்களுக்கு பூமியில் வளர்க்குற போல் தெரியும். அது போல் நம்ம பார்க்கறதுக்கு சொல்கிறேன் நான். அந்த மாதிரி கூட நம்ம மாற்றி மாற்றி கூட செடிங்களை வளர்க்கலாம். இது போல் பூ பூத்தி இருந்ததுன்னா நீங்கள் அந்த பூவெல்லாம் கட் பண்ணிடணும். அப்படியே பூ விட்டிருந்தீங்கன்னா செடி வளராது. அதுக்காக நீங்கள் வந்து கால் பங்கு கட் பண்ணிடணும். நான் சிசர் கொண்டு வரல, அதனால் கையிலே நான் கிள்ளிட்டு நீங்கள் கால் பங்கு கூட கட் பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப உங்களுக்கு செடி ஏதாவது ஆகிடும்னா கொஞ்சமாக பூ மட்டுமே கூட கட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். பூவுக்கு அடியில் இத்தனை கிளை இருக்குது, இது மட்டுமே நீங்கள் இந்த 3 இலை மட்டுமே கட் பண்ணிடணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.